السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. قال الله تبارك وتعالى: واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لأبي إنه كان من الضالين ولا تخزني يوم يبعثون. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் பதினான்கு நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக பதினைந்தாவது நோன்பிற்காக வேண்டி தராவி தொழுகையை தொழுதுவிட்டு குர்ஆன் ஷரீஃபிலே பதினெட்டு ஜுசுக்கள் நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய இன்றைய ஓதப்பட்ட வசனத்திலே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஏற்கனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சில வார்த்தைகளை கூறியிருக்கின்றோம். பொதுவாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு பரந்த விரிந்த தூர நோக்க சிந்தனை இருந்தது. எல்லா விஷயத்திலும் ரொம்பவே அதிகமாக அவர்கள் கேட்ட துவாக்களை அல்லாஹு தாலா குரானிலே கூறுகின்றான். எப்படியெல்லாம் துவா செய்தார்கள், அந்த துவாக்களிலே அல்லாஹு தாலா மிக முக்கியமாக வஜஅல்லி லிசான சித்கின் ஃபில் ஆஹிரின், யா அல்லாஹ் என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னை பற்றிய நல்ல வார்த்தைகளை கூறக்கூடிய நாவாக என்னுடைய வாழ்க்கையை ஆக்குவாயாக, என்னை ஆக்குவாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கின்றார்கள். அல்லாஹு தாலா அந்த துவாவினுடைய பரக்கத்தால் வெறும் துவா மட்டும் கேட்கவில்லை, அதற்கான ஒரு முயற்சி செய்தார்கள். எல்லோரையும் போல வெறும் துவா மட்டும் யா அல்லாஹ் எல்லா மக்களையும் காப்பாற்று என்று துவா மட்டும் இல்லை, ஆனால் அதற்கான ஒரு திட்டமிடுதல் செய்தார்கள். ஒரு உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மையை உண்டாக்கினார்கள். அதாவது ஒரு விஷயத்தை நாம் செய்கின்றோம் என்று சொன்னால் ஏற்கனவே செய்ததை ஏற்கனவே செய்யக்கூடிய நபர்கள் செய்ததை நாம் செய்வது என்பது ஒரு சாதனை அல்ல. ஒரு புதிய ஒரு விஷயத்தை உண்டாக்குவது, ஒரு புதிய காரியத்தை உண்டாக்குவது தான் அது மிகப்பெரிய ஒரு சாதனை. அதை ஹலரத்து சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து காட்டினார்கள். அல்லாஹு தாலா காபத்துல்லாவை கட்டினார்கள். தன்னுடைய மகனுடைய உதவியால் தன்னுடைய மகனை அருகில வைத்து கொண்டு கட்டினார்கள். அதுபோல ஒரு தள்ளாத வயதிலே பெற்றெடுத்த ஒரு பிள்ளையை தியாகம் செய்யக்கூடிய உணர்வு, அறுப்பதை போல ஒரு கனவு, இதுவெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தன்னுடைய மனைவி அதற்கு ஹாஜர் அலி இஸ்லாம், சாரா அலி இஸ்லாம் இரண்டு மனைவிகள் ஒரே இடத்தில் இல்லாமல் தனித்தனியாக பிரிக்க வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகின்றான். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா மக்காவிலே யாருமே இல்லை, ஒரு வீடு வாசல் கூட இல்லை, ஒரு மரம் செடி கொடி புற்பூண்டு எதுவுமே இல்லை. ஏதாவது இருக்குதான்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை. ஒரே ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்துக்கு கீழே இருமா, அந்த மரத்துக்கு பக்கத்துல ஒரு தண்ணி இருக்குது, அது குடிச்சிட்டு எப்படியே வாழ்ந்துட்டு இரு அப்படின்னு சொல்லி கூட இல்லை, எதுவுமே இல்லை. அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை யாருக்குமே வராது, நம்மெல்லாம் வரவே வராது, நம்மளால வர முடியல. முதல் நமக்கு வருமா? இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது அல்லாஹுக்காக நான் செய்யறேன். ஒன்றும் சாதாரண ஒரு தீனுக்காக வேண்டி ஒரு மூணு நாள் ஜமாத்து போக சொன்னா நம்மளால போக முடியுதா? வீட்டை பார்க்கணுங்க, சிலிண்டர் யாருங்க வாங்குறது, தண்ணி எங்கள் வீட்டில் தண்ணி வரு, தண்ணி பிடிக்கணுங்க, டெய்லி கஞ்சி வாங்கி கொடுக்கணுங்க, நோம்பு நாளில் போய் ஜமாத்து போகிறது அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? என் குடும்பத்தை யார் பார்க்கறது, நான் வெளியில போயிட்டா என் குடும்பத்தை யார் பார்க்கறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது தீனை நாம் கற்றுக்கொள்வதற்காகவும் பிறருக்கு கற்று கொடுப்பதற்காக செய்யக்கூட இது சாதாரண ஒரு வேலை தான் இது. ஆனால் இது சாதாரண வேலை என்று சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வேலைகள். ஆனால் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இதைத்தான் அல்லாஹு தாலா அங்கீகரித்தான். அந்த மனோநிலை, அந்த ஈமான். வஜஅல்னி மின் வரசத்து ஜன்னத்தின் நயீம், யா அல்லாஹ் என்னை சொர்க்கத்தினுடைய ஒரு வாரிசாக என்னை ஆக்கு. வகுஃபில் அபி, என்னுடைய பெற்றோரை மன்னிப்பாயாக. அவர்கள் இன்னஹும் மினல் ஸாலிமீன், அவர்கள் தவறு செய்த அநியா, அதாவது வழி வழி தவறி விட்டார்கள். வலா துஹ்ஸின் யௌம யுபஅஸுன், அதெல்லாம் தாண்டி மறுமை நாள்ல எல்லோரும் எழுப்பக்கூடிய அந்த நாள்ல இனி கேவலப்படுத்துறாரு. அல்லாஹு அக்பர். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸுன், என்னை எழுப்பக்கூடிய அந்த நாள்ல என்னை கேவலப்படுத்துறாத ரப்பி. ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு வார்த்தையில இது நாம் கடந்து செல்லக்கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா, அந்த துவா தான் நாம் இன்ஷா அல்லாஹ் எப்பொழுதும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த துவா என்பது எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக கேட்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவா வெறும் அது வார்த்தையாக இல்லாமல் மிகப்பெரிய ஒரு ஒரு சமூகத்தினுடைய மாற்றமாக சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் கொண்டு வந்தார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இந்த மகஃபிரத்தினுடைய இரவுகளை நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். அதிகமாக அல்லாஹ்வுடைய தௌபா கேட்க வேண்டும், அதிகமாக அல்லா அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய விஷயத்தில் எவ்வாறு கேட்க வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் அழுது, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இனிமேல் நான் தவறு செய்ய மாட்டேன். சரி, மனிதன் தவறு செய்யக்கூடியவன், தவறு செய்த பிறகு உடனடியாக மன்னிப்பு கேட்கணும் அல்லாஹ்விடத்துல. யா அல்லாஹ் இந்த தவறை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த தவறு செய்யக்கூடாது, இந்த பாவத்தை நான் செய்யக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தவறு செய்த பிறகு ஒரு சில நிமிடங்கள் என்ன செய்யப்படும், அல்லாஹு தாலா அந்த நேரத்தை வைத்திருக்கின்ற ஒரு சில அதாவது ஹதீஸ்ல வருகிறது ஆறு நிமிடங்கள் என்று, ஆறு செகண்ட் என்று, ஆறு செகண்ட் அல்லாஹு தாலா, அதாவது ஆறு நிமிடங்கள், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இருக்கா இல்லையா, அதுபோல மூன்று நிமிடம் என்று ஒரு ஹதீஸ்ல வருகிறது. குறைந்தது ஒரு ஐந்து நிமிடம், அதிகபட்சமா ஆறு நிமிடங்கள். அப்ப உடனடியாக ஒரு பாவம் செய்த பிறகு செய்யக்கூடாது, செஞ்சிட்டோம், ஏதாவது தவறு செஞ்சிட்டோம், பெரிய பாவங்கள் செய்யவே கூடாது. விபச்சாரம், மது, மாது, இதுவெல்லாம் வட்டி போன்ற அனைத்து தீங்குகளை விட்டு நாம் தா முற்றிலுமாக விலகி இருக்க வேண்டாம். யாராவது திட்டிட்டோம், இல்லை அடிச்சிட்டோம், சீ என்ற வார்த்தை சொல்லிட்டோம், கோபமா பேசிட்டோம், அல்லது ஏதாவது மனசுல நினைச்சிட்டோம்னு சொன்னா உடனடியாக அதுக்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிர்பாக்கியம் பெற்ற நல்லவர்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கில்வானாக.